கனமழை பொறுத்த வரைக்கும் சூறையாட வாய்ப்புகள் இருக்கு. பயங்கரமான காற்றுடன் கூடிய மழை பொழிவுகளும் தமிழ்நாட்டில் இனி எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. தமிழக கடலோர மாவட்டங்களில் மட்டும் பரவலாக கனமழையானது தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதே போல மேற்கு தொடர்ச்சியிலையும் இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக எதிர்பார்க்க முடியும். தமிழக கடலோர மாவட்டம் அப்படின்னு சொல்லும்போது வட கடலோரமா இல்ல தென் கடலோரமா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. வட கடலோர மாவட்டத்துல தான் மழை பொழிவு அதிகரிக்கக்கூடும். அதாவது சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கணிசமாக நமக்கு மழை பொழிவும் பரவலாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்தில் அடுத்து வரும் நாட்கள்ல அதிகரிக்கக்கூடும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. மறக்காம கையில நீங்க கொடை எடுத்துக்கோங்க. இரவு நேரங்கள்ல பயணம் செய்கிறவங்க காலை முதல் மாலை வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நல்ல ஒரு வெயில் காணப்படும். மழைக்கான அறிகுறியே தெரியாது. என்னங்க எப்படி சொல்றீங்க, மழை வருமா, நம்பலாமா அப்படின்னு கூட இருக்கும். நிச்சயமாக நமக்கு இரவு நேரங்கள்ல மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டுல வந்து அதிகரிக்குங்க. எத்தனை நாட்களுக்கு இதற்கான வாய்ப்பு எதிர்பார்க்க முடியும் அப்படின்னா ஒரு 3லிருந்து 4 நாட்களுக்கு, இன்றையிலிருந்து ஒரு 3லிருந்து 4 நாட்களுக்கு மட்டும் இரவு நேரம் மழை பொழிவை நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். எங்கெங்க அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பெரும்பாலும் அந்த லேசானது முதல் மிதமான மழை, ஒரு குறுகிய நேர மழை தான். அதற்காக நாள் முழுவதும் கனமழை வரும்னு எதிர்பார்த்துறாதீங்க. கொஞ்ச நேரம் பெய்யக்கூடிய மழை தான். சில இடங்கள் நல்ல ஒரு கனமழையும் கிடைக்கும். சில இடங்கள்ல ஒரு மிதமான மழை மட்டும் பதிவாகும். சில இடங்கள்ல லேசான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக நம்ம டெல்டா மாவட்டத்துல மிக கனமழையோ அதி கனமழையோ பெய்யாவிட்டாலும் ஒரு சாரல் மழை மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்பு சில இடங்கள்ல மட்டும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும் நம்ம எதிர்பார்க்க முடியும். குறிப்பா நம்ம மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, திருவாரூர் போன்ற பகுதிகளெல்லாம் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். அதிக அளவுல நீங்க மழை எதிர்பார்க்காதீங்க. ஆனா ஒரு சாரல் மழை அல்லது ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும் ஏதாச்சும் சில இடங்கள்ல பதிவாகுமே தவிர எல்லா பகுதிகளுக்கும் கனமழை கொட்டி தீர்க்காது. பரவலான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பா அந்த டெல்டா பகுதிகளிலும் பதிவாக தொடங்கும். ஆகவே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழை வாய்ப்புங்கிறது அடுத்து வரக்கூடிய ஒரு 3லிருந்து 4 நாட்கள் கணிசமாக அதிகரிக்கும். அதாவது இன்றைக்கு நம்ம மழை வாய்ப்பு சொல்லும்போது இன்றைக்கே நம்ம எல்லா பகுதிகளுக்கும் கனமழை வந்து கொட்டி தீர்த்துருமானா கண்டிப்பா இல்லை. இன்றைக்கு மழை பதிவாகும். பெய்யாத பகுதிகளுக்கு நாளைய தினங்களிலும் நம்ம மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். கடந்த 24 மணி நேரத்துல எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம மாலை நேரங்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிப்புகள்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால மாலை நேரங்கள்ல வரக்கூடிய வானிலை அறிக்கையும் நீங்க தவறாம பாருங்க. ஏன்னா நிறைய பேர் மழை வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா எங்கெங்கெல்லாம் நம்ம மழை வந்திருக்கு அப்படிங்கிற தகவலை நீங்க நிச்சயமா தெரிஞ்சுக்கணும்னா மாலை நேரங்கள்ல கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.
அடுத்ததாக வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டங்களில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் வந்து சில இடங்கள்ல மட்டும்தான் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. அதிக இடங்கள்ல மழை பொழிவு கிடையாது. மதுரையிலிருந்து நீங்க கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டாலுமே கூட பகல்ல வெயில் காணப்படும். மாலையில வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இரவுல ஏதாச்சும் சில இடங்கள்ல ஒரு லேசான மழை, சாரல் மழை, ஒரு மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். மற்றபடி நமக்கு மிக கனமழையோ அதி கனமழையோ தென் மாவட்டங்களிலோ இல்ல உள் மாவட்டங்களிலோ பதிவாக வாய்ப்பு இருக்காது. இந்த சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர் இந்த மாவட்டங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலும் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்கள்ல மட்டும்தான் நமக்கு அந்த லேசானது மழை நிச்சயமாக நமக்கு பதிவாகும். ஆகவே உள் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல நமக்கு பகுதியான மழை பொழிவே நமக்கு வந்து பதிவாகும். இன்னும் நமக்கு அந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள்ல தீவிரம் அடையாம இருக்கு. மிக கனமழை மற்றும் அதி கனமழை ரெட் அலர்ட்லாம் எங்களுக்கு இன்னும் ஒரு தடவை கூட கொடுக்கவே இல்லை உள் மாவட்டத்தில் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த சேலம், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டத்தில் ரெட் அலர்ட்லாம் நாங்கள் எதிர்பார்க்க முடியாதா, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் மழையே வராதா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு அதற்கான வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு அறிவிக்கப்படும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் அதே போலதான் சாரல் மழை இல்லை ஒரு மிதமான மழை இரவு நேரத்தில் அவ்வப்போது எதிர்பார்க்கலாமே தவிர பகல் நேரங்களிலோ மாலை நேரங்களிலோ அல்லது காலை நேரங்களிலோ தயவு செய்து அதிக அளவு மழை பொழிவுகளை எதிர்பார்க்காதீங்க. எல்லாமே இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள் தான். அது உள் மாவட்டங்களாக இருந்தாலும் தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி. அடுத்தபடியாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் மட்டும் கனமழை உண்டு. வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், குந்தா, அவலாஞ்சி, உதகமண்டலம் இந்த இடங்கள்ல மட்டும் பரவலாக கனமழை இருக்கும். மற்ற இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை தான். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில மிக கனமழை வருமான்னு கேட்டிருக்கீங்க. அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாயிடுச்சு. தேனி மாவட்டங்களும் தென்காசியும் வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். அதிக அளவுல மழை எதிர்பார்க்காதீங்க. ஆனா கண்டிப்பா நமக்கு ஒரு லேசானது முதல் மிதமான மழையாவது நமக்கு உறுதியாக மேற்கு தொடர்ச்சியில இருக்கும். விட்டு விட்டு அவ்வப்போது மழை இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் சில இடங்கள்ல பரவலான மழை பொழிவையும் நம்ம வந்து பார்க்க முடியும். அதுவும் லேசானதுல இருந்து மிதமான மழையாக. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க.